மகனுக்கு ஒரு கோடி வந்ததோ தெரியாது.
இன்றைக்கு வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் கொடி அம்மா இதை தூக்கி கொண்டு போவீங்களே, கொண்டு வந்து தரதே. எல்லாரும் வந்து இப்படி வெறியணும்னு சொல்லி பாருங்க. டாக்டர் கொடுத்த உணவை வந்து
உங்களை மாதிரி ஒரு யூடியூபர் தான் லண்டன்ல இருந்து எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டு விட்டது.
பள்ளம்புட்டியா இருக்கிறதால நிறைய வெள்ளமா இருக்குது.
இன்னும் செய்வார் என்ற நம்பிக்கையோடு தான் இன்றைக்கு இது முதல் கட்டமாக நாங்கள் எடுத்து வந்திருக்கிறோம்.
யாரும் வேலை போறாங்க வைக்கணும் வீட்டை.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போறோம்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் கொடிகாமத்தில் நிற்கிறோம். இங்கே ஏன் வந்து நிற்கிறோம்னு சொன்னால், பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வந்து இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து உணவுகள் கொடுப்பதற்காகவும் மக்கள் படும் பிரச்சனைகளை வந்து கேட்டறிவதற்காகவும் இங்கே வந்து நிற்கிறார். இந்த காணொலியில் இந்த பிரதேசத்தில் மக்கள் படுற துன்பங்களை வந்து உங்களுக்கு காணொலி வடி வடிவில் காட்டுறதுக்கு வந்து நிற்கிறோம். இப்போ காணொலிகளை போகலாம் வாங்க. இன்றைக்கு வந்து ramanathan aruchchuna வந்து கொடிகாமத்தில் ஒரு கிராமத்துக்கு தான் வந்து நிற்கிறாரு. பாருங்க, இங்கே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து உணவுகள் வந்து கொடுக்கறதுக்காண்டி வந்து நிற்கிறார். மற்றது என்னென்ன தேவைகள் மக்களுக்கு இருக்குன்னு சொல்லி கேட்கறதுக்காண்டி வந்துருக்கார். பாருங்க,
மீண்டவங்க மாதிரி இருக்கா ரோட்டு. ஆனா நல்லதான் இல்லை.
யாழ்ப்பாணத்தில் வந்து ரெண்டு நாளாக வந்து மழை இல்லை. அப்படி இருந்தும் வந்து சில பகுதிகள் வந்து முற்றாக வந்து வெள்ளத்தில் இருக்குது பாருங்க. அந்த இடத்த தான் வந்து பார்க்குறதுக்கு டாக்டர் வந்திருக்கார் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடெல்லாம் கொண்டு போயினோம். அண்ணா, இது என்ன சாப்பாடு இதுக்கு இருக்கு?
இது பிஸ்கெட் சமபோச ஐட்டங்கள் இருக்கு.
ஆ ஆ சரி, அங்கே சரி, ஓகே ஓகே.
அங்கே வச்சு காட்டுவேன். சின்ன பிள்ளைகளுக்குரிய திங்ஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் வந்து வெள்ளத்துக்கால வாரார். வந்து வந்து ஒவ்வொரு மக்களின் பிரச்சனைகள் தொடர்பாக வந்து கேட்டறிஞ்சு அவர்களுக்கு தேவையான விடயங்கள் தொடர்பாக
இது மண் தான், ரோடே போட இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடிகாமத்தில் வந்து இப்படி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இன்றைக்கு தான் எங்களுக்கே தெரியும். பார்க்குற உறவுகள் உங்களுக்கும் இன்றைக்கு தான் தெரியும்னு நினைக்கிறேன். பெரும்பாலான யூடியூபர்ஸ் வந்து ஒரே இடத்தை தான் உங்களுக்கு காணொலி வடிவில் காட்டி கொண்டிருக்கணும். இன்றைக்கெல்லாம் இப்படி எல்லாம் இருக்குது. இப்போ யாழ்ப்பாணத்தில் நாங்கள் இருக்கிறபடியாக உங்களுக்கு இப்படியான காணொலியை காட்டுறோம். ஆனால் முற்றுமுழுதாக வந்து இலங்கையில் வெள்ள அழிவு ஒன்று ஏற்பட்டிருக்குது. எல்லா இடத்துலையும் சரியான மாதிரிக்கு பாதிப்பு இருக்கும். இப்போ பாருங்க சொன்னால் அவன்ட காணியால் வீடுகள் எல்லாத்துக்குமே எப்படி தண்ணி போயிருக்குன்னு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். எவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில் வந்து ஒவ்வொரு மக்களும் வாழினம்னு சொல்லி.
நீயே நடக்க காணையில இப்ப இந்த பேக்கை தூக்கி
எல்லாருக்கும் வந்து கால் முழங்காலுக்கு மேலே தண்ணி நிற்குது பாருங்கோ. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து உணவுகள் கொடுப்பதற்காக, மற்றது வந்து மக்களின் பிரச்சனைகளை கேட்டறிவதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வந்து இன்றைய தினம் கொடிகாமத்தில் வந்து நிற்கிற காணொலியை தான் உங்களுக்கு நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. எங்கே போகிறீங்க? இங்கே வாங்க. எங்கே இருக்கிற நீங்கள்?
அந்த வீடு அந்த வீடு
ஆ, சாப்பாடு எல்லாம் என்ன மாதிரி போகுது?
சமைச்சு சாப்பிட்றேன்.
வெள்ளம் வீட்டில்.
இது நிற்கிது, அதால வாங்கோ. அந்த அதால வந்தா தான் தெரியும் எங்கடா வீடு.
ஓ, அப்போ என்னண்டு சமைச்சு சாப்பிட்றீங்க? வெள்ளம் நிண்டா?
உள்ளுக்குள்ள இல்லை, வீட்டுக்குள்ள இல்லை, வீட்டுக்குள்ள இல்லை.
ஆ, வீட்டுக்குள்ளே இல்லை, வெளியிலான் இருக்குது.
ஓ, வெளியிலாண்ட
அப்ப நான் உங்களை கையில தான் அதை கொண்டு கொண்டு போறீங்க. ஆ, அப்படியே விடுங்க.
நன்றி டாக்டர்.
வச்சிருக்கோம். அந்த இன்னொரு பேக் கொண்டு தான்.
ஆமா, முன்னுக்கு யாராவது வந்தவையா வேறு யாரும்? அது உங்களை தேடி நீங்கள் பாராளுமன்றம் அனுப்பினாலும் உங்களை தேடி வந்து உதவி செய்யறார்.
எங்கடா வீட்டால இன்னும் ஒரு ஒரு ஆக்கள் இருக்கிறான்.
அதே மணி கொண்டு வாங்க.
அதே மாதிரி
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா வந்து டாக்டர் கொடுத்த உணவை வந்து பண்ணி கொண்டு போகிறா. அதாவது வந்து அத்தியாவசிய பொருட்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. பாருங்க, வெள்ளத்துக்கால இப்படி கஷ்டப்பட்டு போகிறான்னு சொல்லி அம்மா. இப்படி யாழ்ப்பாணத்தில் பல இடங்கள் வந்து வெள்ளத்தால் முற்றாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்க, தென்னை மர தோப்பு மாதிரி.
அதுக்காண்டி என்ன? அதான் என்ன அதுக்காண்டி அழுது கொண்டு போறது இப்ப. அம்மா இன்னொரு அம்மா இருக்காங்க, என்ன கொடுக்கணும்?
அம்மா வணக்கம் அம்மா. உங்களுக்கு இப்போ டாக்டர் வந்து இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டதுக்கு சாமான்லாம் தந்திருக்கிறானே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், நல்ல உங்களுக்கு
ம் ஆனால் வீட்டுக்குள்ளே தண்ணி வேற இல்லை என்ன உங்களோட வீட்டுக்கு?
இன்னும் பெரிய இல்லை. இனி மழை பெய்தா உள்ளிடும் தண்ணி.
ம் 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 அப்போ என்ன செய்கிறீங்க வளமையாக சாப்பாட்டுக்கு? நீங்கள் அந்த ரோட்டுக்கு போகிறோன்னு சொன்னாலே சரியான வெள்ளத்தால் நாங்களும் வந்து நாங்கள்.
ஓ, தண்ணியெல்லாம் போறது கஷ்டம் தான், என்ன செய்கிறது?
ம் ம்
இப்போ இப்படி தானே இப்போ அந்த கேட்குறாக்கள் அஞ்சு சதவீதம் காசு தரையில்லை.
ம் இல்ல ம்
அந்த ஃபுல் கணக்கு நிலுவையும் அவ தங்களோட பேர் போட வேணாம்னு சொல்லியிருக்கிறேன்.
ம் ஓகே ம் ம் ஓகே ம்
ஏனென்றா பேர்கள் தங்களோட டீட்டெயில் போட்டால் தங்களுக்கு வேறு பிரச்சனை வரும், தாங்கள் திருப்பி நாட்டுக்கு வரையில அப்படி பிரச்சனைன்னு சொல்லி அதில் அவ்வளவுமே எந்த சொந்த காசில் செலவழிச்ச மாதிரி தான் நான் அதை வச்சிருக்கேன்.
ம்
ஆனால் அவ்வளவும் இது எங்க தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அஞ்சா ஆறாம் தேதி முன்ன கொடுக்கணும், எழுதி கொண்டிருக்கேன்.
ஆ ரைட் ரைட் ஓகே
அப்போ கொடுக்க அந்த ஃபார்மில் நான் செலவழிச்சேன்னு தான் இருக்கும். அது நீங்கள் எங்கேயும் போய் லீகல் ஆக்ஷன் எடுக்கலாம்.
ஓகே ஓகே ம் ஆமாம்.
ஏன்னா தந்த ஒரு ஆள் தன் பேரை சொல்லுவேன்னு சொல்லிக்கல, நான் இப்போ பேர் போட இல்லாது அது எந்த சொந்த பணத்தில் செலவழிச்ச மாதிரியே
இல்லை, இது வரைக்கும் கால் பண்ணி ஒரு ஒரு சில பேர் வந்து கத்தி கொண்டிருக்கணும், வேண்டாம் இன்னும் கணக்கு காட்ட இல்லை, கணக்கு காட்டாம வேற.
கணக்கு காட்டாக்கள் அந்த கேட்குறாக்கள் அஞ்சு ரூபாவும் அனுப்பியிருக்க மாட்டோம்.
சரி.
அந்த ஒரு அம்மா ஒரு ஆள், ஒரு ஐயா ஒரு ஆள் ஜெர்மன்லேருந்து பேர் சொல்லல ஒன்பது லட்சம் அனுப்பினவர்.
ம்
அதை விட இன்னொரு அம்மா ஒரு ஆள் பதிமூணு லட்சம் அனுப்பினவர். அதை நான் கால் பண்ணா கூட ஆன்சர் பண்ணுறேன், தம்பி அது உனக்கு தந்த காசு தான், நீங்கள் எலெக்ஷனுக்கு பாவிக்க பயன்படுத்த தரையில அது உனக்கண்டு தந்தார். நான் சொன்னேன், எனக்கண்டு ஒன்றும் தேவையில்லை, எலெக்ஷன் தான் பாவிச்சு நாங்களாமா பேரை போடுங்க, உங்களோட அட்ரஸை தாங்க போடுறதுக்கு இல்லை, இங்கே ஸ்ரீலங்கா அட்ரஸையாவது தாங்கோ நான் போடுறதுக்கு இல்லை, ஒன்றுமே போட வேண்டாம், இப்படி எக்ஸ் என்ற நபர் தந்தேன்னு சொல்லி போடணும்னு தான் சொன்னது. அப்போ அப்படி போடல தானே அங்கே.
அது சரி. உண்மை.
அப்போ அதில் நான் இந்த சொந்த காசில் செலவழிச்ச மாதிரி தான்.
இப்போ மிக விரைவில் டீட்டெயில்ஸாக வரும். ஓகே ஓகே.
ஓ டீட்டெயில் அது அந்த அந்த அதை அடித்து நான் ஃபேஸ்புக்கில் போ போடலாமோ தெரியல.
ம்
அந்த தனியார் இது அதுல இருந்து ஐம்பத்தாறு லட்சத்துல ராசா எந்த எனக்கு வந்தேன் இல்லையடா, இல்லை ஒன்பது பேருக்கு தானே வந்தது.
ம் ஒன்பது
அப்போ எனக்கு வந்ததை நான் போடுவேன்.
ம்
மிச்சம் இப்போ தானா கிருஷ்ணாவாக இருக்கட்டும், லோஜியக்காவாக இருக்கட்டும், பிராசனியாக இருக்கட்டும், மயூரனா இருக்கட்டும், கௌசல்யாவாக இருக்கட்டும், எல்லாரும் அவைக்கு ஃபோம் இருக்கு. இப்போ எனக்கு வந்ததுன்ற ஃபோமை நான் ஃபில்லப் பண்ணி போடுவேன். மிச்சாக்களும் ஐம்ப ஐம்பத்தாறுல எனக்கு மட்டும் இல்லை, டோட்டலாக தான் ஐம்பத்தாறா, எந்த பேரில் ஐம்பத்தாறு இல்லை.
அவையிலும் கணக்கு காட்டும். ஆமாம் ஆமாம்.
உண்மையாகவே ஐம்பது லட்சம் வந்தது எனக்கு தெரியாது.
ஆ சரி.
மயூரன் தனக்கு சொன்னவே தனக்கு ஏதோ பதிமூணு லட்சம் தான் வந்தது. சரி, மயூரனுக்கு ஒரு கோடி வந்ததோ தெரியாது. அதே மயூரன்ட்ட தான் நீங்கள் கேட்கணும். எல்லாருக்குமே சுதந்திரமா விட்டுருந்தா யாரும் காசு வைக்கலாம்னு சொல்லி ரெண்டா கட்சிக்கு அந்த கட்சியில சுயத்துக்குழு தானே.
ம் காசு ம்
அப்போ போவை இல்லை, ஜாப் இல்லை, ஆக்ஷன் எடுக்கல, லீகல் ஆக்ஷன் எடுக்கல.
சேர்த்துக்கோ.
அதை தான் உண்மையை சொல்லணும். ஆனால் எனக்கு அவ சொன்னதை கூட்டி பார்க்க ஐம்பத்தாறு வந்திருந்தது.
ம்
ஐம்பத்தஞ்சு லட்சம், இப்போ ஐம்பத்தஞ்சு எழுபத்தஞ்சு, இப்போ இந்த இருபத்தஞ்சு போட்டது ஐம்பத்தாறு லட்சம் சரியாக வந்திருந்தது. அதில் இப்போ நான் ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய் சொச்சம் மிச்சம் இருந்து அதில் தான் அந்த சின்ன சின்ன வேலையை செய்து கொண்டிருக்கிறேன். அதை விட இப்போ இன்றைக்கு பேர் சொல்லல, அதுவும் உங்களை மாதிரி ஒரு யூடியூபர் தான் லண்டன்ல இருந்து எனக்கு ஐம்பதாயிரம் ரூபா போட்டு விட்டது. வந்து இன்னொரு அண்ணா ஒரு ஆள் ஒரு லட்சம் ரூபா போடுறதால நான் போடல. இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் தான் இப்போ நான் இந்த சாமான் நீங்கள் இது இதில் ஒன்றுமே நான் சே சேர்த்தே இல்லை. இப்போ கொடுப்படுற எல்லாமே மாவேந்திரனையாக இருக்கட்டும் அல்லது வந்து எங்கள் இவராக இருக்கட்டும், இல்லை இவையா சேர்த்த காசு தான். நான் உண்மையாக போய் அவ தான் வேலை செய்யணும். நான் எனக்காண்டி அண்ணா நான் உங்களோட செய் உங்களோட நின்று செய்கிறோம்ன்றதால நான் அவங்களோட நிற்கிறேன்.
உங்களுடைய கட்சி சார்பாக தான் எல்லாம் வேலை செய்யணும்.
அவங்க தான் கஷ்டப்பட்டு போய் கடைக்கு போய் வேண்டி பேக் பண்ணி வீட்டை இருந்து போகிற இதை பிரித்து காரில் போட்டு கொண்டு வந்து இது நீங்கள் கொடுக்குறாங்க. எந்த பேருக்கு அவங்க கொடுக்குறாங்க வழியே இது அவங்களோட உழைப்பு தான்.
எனக்கு வந்து பிரான்ஸ்ல இருந்து ஐம்பதாயிரம் ரூபா இன்றைய நேற்று இரவு வந்தது. நாற்பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு சாமான் பண்ணிட்டேன்.
நல்ல விஷயம்.
காருக்கு இருக்குது, அதையும் ஒரு பகுதிக்கு நான் கொடுப்போம்.
கொடுப்போம் கொடுப்போம் போய் கொடுப்போம்.
சரி,
சரி, இதில் உழைச்சி ஒருத்தன் வீடு கட்டிடல அவ்வளோ சார்.
அதுதான்
அதெல்லாம்
எனது பக்க- எனது என்னோட சின்ன கேள்வி வந்து, அஹ், ஒரு தளத்தில் பார்த்தீங்கன்னா அஹ், இது ரொம்ப கேவலமாக இது பண்ணிட்டு இருக்காங்க.
கேட்டு
ஒரு ஆறு கோடி ரூபாய் அஹ், உங்களுக்கு பணம் வந்திருக்குன்ட்டு அஹ், போட்டு தாக்கிட்டு இருக்காங்க.
இல்ல டாக்டர், என்னண்டா
கண்டிப்பா அதுக்குரிய பதில
அதை
நாலு கோடி ரூபாய் நீங்க
டாக்டர்
நீங்க ஒரு
உங்களோட பிக்சட் டெபாசிட்ல போட்டிருக்கிறீங்க, கௌசல்யான்ற பேர்ல ஒன்றரை கோடி போட்டிருக்கீங்கன்னு ஒரு கதை.
இல்லை போடுறேன். அது அதுக்கு அப்புறம் இந்த பிஓசி மேனேஜரோட காய்ச்ச ஒரு பிஓசி மேனேஜருக்கு எடுத்து நான் இல்லை பிஓசி மேனேஜருக்கு எடுத்து நான் அப்போ அவர் சொன்னார் லோன் தரையிலாண்டு.
ஸோ இதுக்கு ஒரு நீங்க தெ- தெளிவான விளக்கம் உண்டு, தெளிவான விளக்கம் ஒன்று நீங்க சொல்லணும்.
அப்போ ஏன்னு கேட்க அப்புறம் அந்த ரெக்கார்டிங்
அந்த ப- அந்த அந்த தளத்துக்கு தான் நீங்க ஒரு சரியான ஒரு பதிலீடு கொடுக்கணும்.
இல்லை இல்லை அப்போ அண்ணன் சொன்னார் நான் ஒன்றரை கோடி லோன்
அந்த தளத்தின் பேரை சொல்லுங்க.
அந்த தளம் பார்த்தீங்கன்னா வன்னி மைந்தன் அஹ், தளம்.
கேட்டுனேன்.
அதுக்கு நானும் ஒ- ஒவ்வொரு டைமும் போய் சண்டை போட்டுட்டு இருக்கேன்.
ஓகே
இல்ல, அதுக்கு ஒரு
அவங்களும் வாயை திறக்கிறதா இல்லை,
இப்ப அவர் அது அவர் அப்படியே தளம் அது போயிடுமே, நீ
அவரே சொல்லிட்டார்.
ஆஹ் வாயை திறக்கிறதா இல்லை.
அது வேற தளம் உருவாயிட்டுது இப்ப.
அந்த தளத்துல ஒரு ஆ- நாலஞ்சு பேர் தான் அந்த தளத்துல இருக்கிறாங்க.
ஆ இருக்கிறாங்க.
அண்ணா
அவங்களுக்கு நான் டே- ஒவ்வொரு நாளும் போய் பதிலடி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன்.
இப்படித்தானே காய்க்கிற மாதிரி தான் கல்லறி விழுன்னு சொல்லுவாங்க.
ஆ
அண்ணா, அன்றைக்கு வந்து டாக்டர் உங்களோட ஏரியாவுக்கு வந்திருக்கிறாரா அந்த கிராமத்துக்கு?
ஆமாம்,
ஓ, அது வந்து யார் மூலம் இந்த உதவி செய்யப்படுது?
இது எங்களுக்கு நாங்கள் நிறைய காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு ஆள் தான் எங்களுக்கு இப்போ எங்களை பாராளுமன்ற உறுப்பினராக வந்திருக்கிறேன். அந்த ரீதியில் எங்களுக்கு அவர் அவரோட தான் நாங்கள் இந்த இந்த இடத்துல போகிறோம். அதில் ஒரு மரியாதை இல்லை. அவர் இன்றைக்கு இல்லை, இன்னும் செய்வார் என்ற நம்பிக்கையோடு தான் இன்றைக்கு இது முதல் கட்டமாக நாங்கள் எடுத்து வந்திருக்கிறோம்.
ம்
இல்லைண்ணா, இது ரோட்டை உயர்வு தான் பேக்கால கட்டணும். ரோட்டை பயிற்சி போட்டு பேக்கால கட்டி
அம்மா வாங்க.
நான் கோமாட்டி கொண்டு நம்ம இந்தாங்க என் பேர் dr archuna. என்ன மேல தண்ணி ஏற உள்ளுக்குள்ள போகலையே,
உள்ளு போயில அந்த இதோட நின்ற வடிமாட்டத்தோட.
வாசல் வரைக்கும் நிற்குதானே. சரி சரி சரி, அந்த அம்மா கொடுங்க.
அம்மா இதை தூக்கி கொண்டு போவீங்களே, கொண்டு வந்து தாரதே.
ஏன் கொண்டு போவோம்?
பெரும் பெரிய இல்லை, நீங்க தான் முதல் பேரும் பெஸ்ட் பேரும்.
அப்ப அவங்கட அப்ப வைத்தியர் அர்ச்சுனா அவர்களை முதல்ல உங்களுக்கு தெரியுமா?
அவருக்கு தானே போட்டே போட்டது வந்து
ம் அப்போ என்ன மாதிரி அம்மா?
இருக்கிறோம்.
ம் சமையல் எல்லாம் வந்து நீங்கள் சமைக்கிறீங்களா, அது ஆக்கள் கொண்டு தாரவையா?
நாங்கள் தான் சமைக்கிற வெள்ளத்துக்கு இந்த சமைக்கிறான் நினைக்கிறோம், சமைக்க வேண்டிய
ஆனால் வீட்டுக்கு உள்ள ஏறு இல்லை என்ன தண்ணி உங்களோட இடங்கள்?
உள்ளுக்கு அந்த கூச்சு மட்டத்தோட இறன இறனு நின்றது இந்த பாஞ்சி கொடுத்துட்டு தானே தண்ணி.
ம் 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 அது இப்போ உங்களோட மற்ற உங்களோட அம்மாவையாவா?
அது அண்ணி.
அண்ணி என்ன
இந்தாங்க. உங்க இருக்கிறீங்க எப்படி தண்ணி நீங்க மட்டுமா? அப்புறம் உட்காந்துட்டு போடு.
இந்த வீட்டை கண்டிப்பா நீங்க பார்க்கணும். பாருங்க, வீட்டுக்குள்ள ஃபுல்லா
அம்மா என்ன மாதிரி வெள்ளம் வீட்டுக்குள்ளே ஏறுனதா இல்லது?
உழுக்கு ஏறுன போய் உழுகு பாருங்க.
ஆ இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டு என்ன?
உள்ள போய் தான் வெளியில வந்திருக்கா.
இப்போ வீட்டுக்கு இல்லை, வெளியில வெளியில வந்துட்டு உள்ளுக்கு இல்லை, எல்லாமே
ஆ சமையல் சாப்பாடு எல்லாமே என்ன மாதிரி?
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. சாப்பாடு யாரும் தாரவையோ?
கோயிலுக்கு போட்டீங்க மிரிசி.
ஆ
இதுக்கு முன்னுக்கு யாராவது வந்து உங்களை பார்த்தவையா?
ஓ
இதுக்கு முன்னுக்கு யாராவது வந்து பார்த்து உங்களை உதவி செய்ய இல்ல. இப்ப
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டில் ஒரு அம்மா இருக்கிறா. அவன் வீட்டில் தண்ணி வந்து எங்கே நிற்குதுன்னு சொல்லி பாருங்க. ஆனால் வந்து இப்போ ரெண்டு நாள் மழை இல்லாதபடியாக தண்ணி கொஞ்சம் மத்தி அல்லது வேறு இடங்களுக்கு ஓடி இருக்குன்னு தான் சொல்லலாம். வீட்டுக்குள்ளே தண்ணி ஏறினேன்னு இந்த அம்மா சொல்கிறா பாருங்க.
அப்புறம் நான் பாருங்க கொஞ்சம் இது முடிய வந்து கேட்குறேன். நீங்கள் யாரும் வேலையை போகிறாங்க வைக்கணும் வீட்டு இல்லையா? அப்போ வருமானம்
வருமானம் மாலை.
நாலாயிரம் சரி, ஏதாவது செய்வேன் நான். சரி,
டாக்டர் இது வரைக்கும் யாரும் வரவும் இல்லையா? வீட்டுக்கு ஃபுல்லா எல்லாம் தண்ணி ஏறி
இந்த சுவரில் இதில் ஒட்டிக்கிட்ட வெளியே பார்க்கல.
அந்த டைம்ல மட்டும்தான் தெரியும்.
நான் அந்த டைம் வரையில நீ வருவேன், நான் வருவேன். நம்ம வந்து கதைக்கிறேன் ஒரு நாளைக்கு. சரி,
நன்றி.
சின்ன வைக்கணும் வீட்டில் கொஞ்சம் பேக்கு அடியில் பிடிங்க, பிஞ்சு இருந்தால் எல்லாம் தண்ணி விழுந்துடும். சரி, கட்டினீங்க அதான்.
ஏன் உங்களோட ஏரியா இப்போ இந்த ஒழுங்கா பூரா வந்து தண்ணியாக கிடக்குது? இந்த ரோட்டுகள் வந்து புனரமைக்கலையே எவ்வளோ காலம்?
இல்லை, இது பள்ளம் முட்டியா இருக்கிறதால நிறைய வெள்ளமா இருக்குது.
ஆ வேறு
அஹ் வேற அங்கால நிறைய குளம் முட்டி அது வருது வெள்ளம்.
ஒரு அரசியல்வாதியும் வந்து இங்கே இது அந்த ரோட்டை செய்து தரணும்னு சொல்லி முன்னுக்கு வரையிலையோ இவ்வளோ காலத்துலேயே?
இல்லை,
அப்போ நீங்கள் ஒருத்தரையும் கேட்குறது இல்லையா? இப்போ எலெக்ஷன் டைம் வரைக்க வந்து கேட்பினம் தானே எங்களுக்கு ஓட் பண்ணுங்கோண்டு. அப்போ நீங்கள் இந்த ஊர் மக்கள் சொல்கிற இல்லையா எங்களுக்கு இந்த ரோட்டை போட்டு தாங்க முதல் வெள்ளமாக இருக்குன்னு சொல்லி?
கேட்டிருந்தாங்க, ஆனா அவையல் போட்டு தர இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அம்மா ஐயா எல்லாரும் வந்து இப்படி வெறியணும்னு சொல்லி பாருங்க. உண்மையிலேயெல்லாம் பார்க்க பாவமாக இருக்குது.
அங்கே வரட்டும் போகிறோங்க காணுங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்து நாங்கள் இந்த ஒழுங்க ஃபுல்லாக வெள்ளமாக இருக்குது.
ஓ ஓ
இது இன்றைக்கு நேற்று இல்லையா வேறு ஆக்கள்கிட்ட கேட்டெடுத்த
இது இப்போ நான் நிறைய தக்கரையாக கூட இப்படியே தான் இருக்குது, நெடுகாலமாக இப்படியே இருக்குது. ஆனால் ஒரு தரம் போடுவார் இப்போ. ஆனால் வரைக்க எலெக்ஷன் வரைக்க வரைவினம் நான் போட்டதெல்லாம் நீ போட்டதெல்லாம் வீடு எல்லாம் அதெல்லாம் இதெல்லாம்னு சொல்லினோம். ஆனால் ஒரு காலமும் நடந்ததே. ஆனால் இந்த முறை இவர் வந்தாக்கு இவர் இங்கே வந்து பார்த்துருக்கிறாரு, நல்ல மாதிரி எங்களுக்கு செய்கிறார் போல் தெரியுது.
ஆ டாக்டரோ?
ஓ டாக்டர் செய்கிறார். ஆனால் இனியும் எங்களுக்கு அவர் செய்யணுமென்றது இதாண்டி தான் நாங்கள் அவரோடய சேர்ந்து நிற்கிறோம்.
அப்போ இந்த கொடிகாம மக்கள் நீங்கள் உட்பட எல்லாருமே இந்த முறை ஓட் பண்ணது வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுக்கு.
அர்ஜுனா அவருக்கு தான் போட் பண்ணோம்.
இவ்வளோ காலமாக இப்போ ஒரு மாற்றத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த நீங்கள் யாராவது வருவாங்களேன்ட்டு.
இப்போ நெடுகளுமே நாங்கள் பார்த்து பார்த்து வந்தோம், ஒன்றுமே சரி வர இல்லை. அதுக்கு எல்லாத்துக்கும் போட்டு போட்டு ஒன்றுமே சரி வர இல்லை. இந்த முறை இவரை போட்டிருக்கோம். ஆனால் இவர் எங்களுக்கு நல்லது செய்வார் மாதிரி தெரியுது எங்களுக்கு.
ஆ சரி, இப்போ வைத்தியர் அர்ச்சுனாண்டே வந்திருக்கிறது தான் உங்களோட இடத்துக்கு.
ஆ ஆ
இதே மாதிரி வேறு யாருக்கள் யாராவது வந்து உதவி செய்தவங்களா?
இது வரைக்கும் வந்து ஒரு தரம் உதவி செய்யலை. இது வரைக்கும் இப்போ இந்த வெள்ளம் போட்டாக்க ஒரு தரம் உதவி செய்யலை. இவர் தான் வந்து செய்திருக்கிறார் எங்களுக்கு.
ம்
பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ கதைச்சிருக்கிறார் ரோட்டு போட்டதெல்லாம் சொல்லி சொல்லியிருக்கிறார்.
எத்தனை குடும்பம் இருக்குது இந்த லோ லேனுக்கு?
இதுக்கு எங்களோட ஏ முந்நூற்றி இருபத்தெட்டில் அஞ்சூற்றி சொச்ச ஆயிரத்தி அஞ்சூற்றி சொச்ச குடும்பம் இருக்குது.
இல்லை இல்லை நான் அதை கேட்கல. இந்த ஒழுங்கையை பயன்படுத்துகிற குடும்பம் எத்தனை பேருன்னு கேட்குறேன்.
இதில் சாதாரணமாக ஒரு ஐம்பது அறுபது குடும்பம் இருக்கும்.
ஐம்பது அறுபது குடும்பம் இருக்குது.
குடும்பத்துக்கு மேலே தான் இருக்கும்.
ஆ ஆ.
ஓ இதை கூடிய வாங்க இதால் அங்கே கனதூரம் போய் வாராக்கள் எல்லாம் இருக்கணும்.